இன்றைய மியான்மாரின் சின் மாநிலத்தில் சின், டை, மகாங், மன்மகன் என பழங்குடி இனங்கள் விக்டோரியா மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் முகத்தில் பச்சை குத்தி கொள்ளும் பழக்கத்தை கொண்டவர்கள். அது இவர்களது இன கலாச்சாரமாகவும் மாறியிருக்கிறது. குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் மத்திய வயது பெண்களின் முகங்களில் சின்ன சின்ன வட்டங்கள், நீளமான கோடுகள், புள்ளிகள் என ஒவ்வொரு இனத்திலும் ஒவ்வொரு வடிவங்களில் டாட்டூக்களை வரைந்துள்ளனர். இன்றும் கூட இந்த பழக்கம் தொடர்கிறது. பூ பெய்தும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான டாட்டூக்களை தேர்ந்தெடுப்பார்கள். அதை முகத்தில் வரைவதற்கு குறைந்தபட்சம் ஒரு நாளாவது ஆகும். வலி உயிர் போகுமாம். முகம் வீங்கி போய் வலி குறைய ஒரு வார காலம் ஆகும். இருந்தும் இதை மகிழ்ச்சியோடு செய்து கொண்டிருக்கிறார்கள் சின் இன பெண்கள். ஏன் இந்த டாட்டூ கலாச்சாரம் என்ற கேள்விகளுக்கு பின்னால் ஒரு அழகிய கதை ஒளிந்திருக்கிறதாம். ஓராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் அனைவரும் பர்மாவின் வடமேற்கு மலைப்பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அவ்வளவு அழகாக இருப்பார்களாம். மாநிறம், பொலிவான முகம், கொஞ்சம் சின்ன கண்கள், வளைவுகள் இல்லாத நேரான நீளமான முடி. இந்த முடி அத்தனை மிருதுவாக இருக்குமாம். சீரான பற்கள் சில சமயங்களில் சீரற்று இருந்தாலும் கூட அதுவும் ஒருவித அழகை கொடுக்கவே செய்துள்ளது. சிலருக்கு சிரித்தால் குழிவிழும் கன்னங்கள், மலைக்காடுகளை கடந்தோடும் கால்கள், சேற்றில் நனைந்து கருமை நிறமாக மாறியிருக்கும் கூழாங்கற்கள் நிறைந்த ஓடையில் அந்த கால்களை நனைக்கும் போது தெளிவாக அந்த அழகு திணறடிக்குமாம். திடகாத்திரமான உடல், உறுதியான உள்ளம் கொண்ட இந்த பெண்களை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற ஆசையில் ராஜாக்களும் இளவரசர்களும் இன்னும் பலரும் இவர்களை கடத்தி கொண்டு போவது வாடிக்கையானது. அந்த இனத்திற்கும் இது பெரும் வேதனையானது. இதிலிருந்து தப்ப தங்கள் இன பெண்களை காத்திட ஒரு வழியை தேர்ந்தெடுத்தார்கள். முகம் முழுக்க பச்சையை குத்திக் கொள்ள தொடங்கினார்கள். அதன் மூலம் அவர்களின் முக அழகை மறைத்து கொண்டார்கள். பிற்காலத்தில் இது அவர்களின் கலாச்சாரமாகவே மாறிப்போனது. பன்றி கொழுப்பு, மூலிகை செடி, புகைக்கரி, மாட்டுக்குடல் ஆகியவற்றை சேர்த்து இந்த டாட்டூவிற்கான மூலப்பொருட்களை தயாரிக்கிறார்கள். ஆரம்பத்தில் அழகை மறைக்க வரையப்பட்ட டாட்டூக்கள் காலப்போக்கில் அழகின் அடையாளமாக மாறிப்போயின. அதனால் தான் அரசர் ஆட்சி முற்று பெற்ற பின்னரும் பச்சை குத்திக் கொள்வதை தங்களது கலாச்சாரமாகவே இவர்கள் பார்க்கிறார்கள்.